ஹாய்ங்க, குட் ஈவினிங். இது என்ன ஃப்ளார்னு பார்த்தீங்கன்னா ஜினியா ஃப்ளார் தான். ஜினியா ஃப்ளாரை பொறுத்த அளவுக்கு நிறைய கலர் வெரைட்டி இருக்குது. Pink, red, orange, light orange, purple, violet, yellow, dark yellow, light yellow, அந்த மாதிரி ஒயிட்டு, க்ரீன் கலரில் கூட இருக்குங்க. இந்த ஃப்ளாரு பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த ஃப்ளாரு வீட்டு வாசல் முன்னாடி வச்சா போதும், ரொம்ப ஒரு மாதிரி அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். விதைகள் வந்து பிஞ்சிலே எடுத்தாட்டா வளராது. இது வந்து செடியிலேயே நீங்கள் முத்த விட்டுட்டு அதுக்கப்புறமேல இதோட விதைகள் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா 3 or 4 டேஸில் நல்லாவே வளர ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாக வளர்ந்தாலும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா நிறைய தலைகள் கொத்து கொத்தாக வந்துட்டு அதுக்கப்புறம் மொக்கெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளாரு. உங்கள் யாருக்காவது இந்த ஃப்ளார் வேணும், இந்த ஃப்ளாரோட சீட்ஸ் வேணும், இந்த பிளான்ட்டோட சீட்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே போல் அவிரி, கேசவர்த்தினி, கரிசலாங்கண்ணி, அடுக்கு சாமந்தி பூ, ஓரிதழ் சாமந்தி, இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you, பாய்ங்க.